இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
கைத்தறி ஆடைகளில் மேலும் ஏழு கைத்தறி ரகங்களுக்கு புவிசார் குறியீடு பெற கைத்தறி, கைத்திறன், துணிநூல் மற்றும் கதர் துறையால் விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. உறையூர் பருத்தி சேலை, குடியாத்தம் லுங்கி, கூரைநாடு சேலை, நாகர்கோவில் வேட்டி, சின்னாளப்பட்டி செயற்கை பட்டு சேலை, அருப்புக்கோட்டை சேலை, பரமக்குடி பம்பர் பருத்தி சேலை ஆகியவற்றிற்கு புவிசார் குறியீடு கேட்டு விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது.
பட்டா கேட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து விசாரிக்காமல், ஆவணங்களை பரிசீலிக்காமல் கோரிக்கையை நிராகரிக்கக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. மதுரை மேலூரை சேர்ந்த தினகரன் என்பவர் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த நீதிபதி மனுதாரரின் மனு மீண்டும் வட்டாட்சியருக்கு அனுப்பப்பட்டு வட்டாட்சியர் மனுதாரரிடம் விசாரணை நடத்தி ஆவணங்களை பரிசீலித்து எட்டு வாரத்தில் இறுதி உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று நீதிபதி தெரிவித்துள்ளார். மேலும் நீதிமன்றம் பிறப்பித்த வழிகாட்டுதல்களை கட்டாயம் பின்பற்ற வேண்டும் என வருவாய் அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் அறிவுறுத்த வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.